அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழியை கோழி குஞ்சுக வேஸ்ட் பண்ணக்கூடிய தீவனத்தை வச்சு புழுக்கள் எப்படி உருவாக்க போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு வீடியோவில் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ணுறோன்னு ஃபுல்லாக பார்க்கலாம். ஈஸியான முறையில் இந்த வெள்ளை புழுக்கள் உற்பத்தி பண்ணுறதுன்னு எப்படின்னு நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்ட்டு தீவனத்தெல்லாம் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தீவன டப்பா சுற்றி கிடக்கூடிய தீவனத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் கோழி குஞ்சு விடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தீவனம் எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு. அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் குப்பையோடு வலிச்சு குப்பை தட்டில் தான் கொண்டு போய் கொட்டினோம். சரி, இந்த டைம் ஏதாவது மாற்று வழி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி இந்த மாதிரி பிளாக் கலர் டப்பா வாங்கி வச்சிட்டா அதுக்குள்ளே வேஸ்ட் பண்ணக்கூடிய தீவனத்தை கீழே சிந்துச்சுன்னா அந்த பிளாக் கலர் டப்பாவில் இருக்கிறத எடுத்து நம்ம மறுபடியும் தீவன டப்பாவிலே கொட்டிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு மேலே கீழே சிந்ததை வச்சு தான் இன்றைக்கி நம்ம புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். இந்த புழுக்கள் உற்பத்தி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வேஸ்ட்டு தீவனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே அந்த தேங்காய் மஞ்சி நம்ம போட்டிருந்தோங்களே அந்த தேங்காய் மஞ்சி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாட்டுக்கு நம்ம போடக்கூடிய தவிடு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாலே கடலை புண்ணாக்கு நல்லா கொட்டி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 டப்பாவில் நம்ம வேஸ்ட்டு தீவனத்தை சரிபாதியாக பிரிச்சுக்கலாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 3 டப்பாலேயும் ஒரே கான்செப்ட் தான். எதுக்காக நாங்கள் 3 டப்பா எடுத்துருக்கோன்னு கேட்டிங்கன்னா, எங்ககிட்ட கோழி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, அதனால் நம்மளுக்கு புழுக்கள் அதிகமாக வேணும், அதனால் நாங்கள் 3 டப்பாவில் புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு 3 டப்பாலையும் ஒரே நாளில் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் ஆகாதுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் தள்ளி போகலாம், ஒரு 5 நாள் 10 நாளும் கூட தள்ளி போகலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான அந்த ஈக்கள் வந்து உட்காராமல் இருக்குது, சரியான வெயில் படாமல் இருக்குது, சரியான நிழல் இல்லாமல் இருக்குது. அதனாலையும் கூட உங்களுக்கு லேட்டாக உங்களுக்கு புழுக்கள் உற்பத்தி ஆகலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு 5 நாள் 10 நாள் தள்ளி போக தள்ளி போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழுக்கள் ஃபுல்லாமே உற்பத்தி ஆயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 100% புழுக்கள் உற்பத்தி ஆகுமான்னு கேட்டால் உங்களுக்கு கன்ஃபார்மாக 100% புழுக்கள் உற்பத்தி ஆகுது. ஆனால் கொஞ்சம் நாள் ஆகுங்க, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி இத்தனை இருக்கிறங்காட்டி தான் நாங்கள் 3 டப்பாவில் நாங்கள் புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட கம்மியான கோழி குஞ்சுகாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் கம்மியாகவே நீங்கள் புழுக்கள் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. அந்த வேஸ்ட் பண்ண தீவனத்தை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு பாலித்தீன் கவர்லையோ ஏதோ ஒரு நாள் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புழுக்கள் தேவைப்படும் போது நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அந்த தேங்காய் மஞ்சி இருக்கிறங்காட்டி உங்களுக்கு ஃபுல்லாமே உறிஞ்சிருங்க. எத்தனை தண்ணி ஊற்றினாலுமே ஃபுல்லாக நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கிற மாதிரியே பண்ணணுங்க. ஈரம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு டக்குன்னு புழுக்கள் உற்பத்தி ஆகாதுங்க. இந்த பதத்துக்கு நம்ம அந்த வேஸ்ட்டு தீவனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தவிடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கடலை புண்ணாக்கு. இதுக்கு மேலே தான் நம்ம கடலை புண்ணாக்கை நம்ம ஊற வச்சு வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அதை மேலே நம்ம தொளிச்சு விடணும். அந்த தண்ணியை மட்டும் நல்லா தொளிச்சு விடணும். கடலை புண்ணாக்கை நம்ம தொளிச்சு விட்றங்காட்டி பார்த்தீங்கன்னா ஈக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக உட்காருங்க. அப்படிங்கிற போது நம்ம புழுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 3 டப்பாலையுமே நம்ம ஒரே மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டோங்க. இந்த டப்பா நம்ம எங்கே கொண்டு போய் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக வரக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிழலும் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. வெயில் நிழல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இருக்கிற இடத்துல கொண்டு போய் வைக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட கொண்டு போய் வைக்க வேண்டாம். ஏன்னா ஸ்மெல்லு வரும். ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல்லு சேருங்க, ஒரு சிலருக்கு சேராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வச்சு 3 நாள் ஆகி போச்சுங்க. 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் வறண்டு இருக்குங்க, லைட்டாக தண்ணி இல்லாத மாதிரி இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு செட் ஆயிருங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்தது 5 நாள், அப்புறம் 6 நாள், 7 நாள் அந்த மாதிரி பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 நாளுங்க. 5 நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த புழுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு உற்பத்தி ஆயிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு புழுக்கள் உற்பத்தி ஆயிருச்சுங்க. உற்பத்தி ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராதுங்க. உங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் புழுக்கள் எல்லாம் உற்பத்தி ஆயிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் நம்மளுக்கு புழுக்கள் உற்பத்தி ஆயிருக்குங்க. 100% வரணும் அப்படின்னா இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு புழுக்கள் 100% வருங்க. இப்போ இந்த டப்பாவில் மட்டும், ஒரு டப்பாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100% புழுக்கள் உற்பத்தி ஆயிருச்சுங்க. வீடியோவில் பார்த்தாவே தெரியுங்க. அந்த பிளாக் கலர் நம்ம போட்டிருக்கிற ப்ரௌன் கலரில் நம்ம போட்டோங்க அந்த தீவனம் இதெல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாக் கலரில் வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு 100% புழுக்கள் உற்பத்தி ஆகிருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டப்பாவுக்கு கீழே நம்ம தொட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூடாக இருக்குங்க. புழுக்கள் உற்பத்தி ஆனதுமே அவ்வளோ சூடாக இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிற 2 டப்பாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75% பார்த்தீங்கன்னா புழுக்கள் உற்பத்தி ஆயிருச்சுங்க. இந்த சுற்றி பிளாக் கலரில் இருக்குது, அதே மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த ப்ரௌன் கலரெல்லாம் ஃபுல்லாமே அந்த புழுக்கள் சாப்பிட்டு பிளாக் கலரில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 100% புழுக்கள் உற்பத்தி ஆகிருக்குங்க. நான் போன டைம் நான் ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிளாக் கலரு ப்ரௌன் கலர் வந்துருந்துச்சுங்க. பட் ஆனால் எனக்கு இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நான் கொண்டு வந்து கோழியில் கூட்டிகிட்டேன். சரி, இந்த டைம் நம்ம இன்னொரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு புழுக்கள் அதிகமாக வருங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு 2-3 நாள் சேர்த்தியே வச்சுட்டேங்க. இதே மாதிரி தான் இன்னொரு டப்பாவிலையுமே அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75% புழுக்கள் உற்பத்தி ஆயிடுச்சுங்க. இந்த 2 டப்பாலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு 2 நாள் 3 நாள் சேர்ந்து வரும். அதனால் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணி நம்ம புழுக்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே ஒரு டப்பாவில் புழுக்கள் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த புழுக்களை பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு கொண்டு போய் கொட்டலாம் அப்படின்ட்டு கொண்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்குதுங்க கோழி அதை சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வெளியே நம்ம ஓப்பன் பண்ணும்போது அந்த கரையானை எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரியே புழுக்களை அந்த கோழியை சாப்பிடுதுங்க. ஏன்னா இதுக்கு நம்ம எந்த முதலீடுமே பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடிய தீவனத்தை வச்சு தான் நம்ம புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். நீங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த வேஸ்ட்டு தீவனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தவிடு இதெல்லாமே நம்மளுக்கு வீட்டில் கிடைக்கிறதாங்க. அதை வச்சு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கொண்டு அக்கடை தான் கொட்ட போகிறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்து புழுக்களாக உற்பத்தி பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிகமான புரதச்சத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கையெல்லாம் உழுகிற நோய்கள் எதுவுமே நம்மளுக்கு கோழிகளுக்கு சீக்கிரம் அண்டடிக்காதுங்க. இந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு தான் கொடுக்கணுமான்னு கேட்டால் அப்படி இல்லைங்க, கோழிகளுக்கு கொடுக்கலாங்க. அப்புறம் நம்ம வாங்கிட்டு வர குஞ்சு ஒரு 3 நாள் குஞ்சு 4 நாள் குஞ்சுகளுக்கு நம்ம கொடுக்கலாங்க. ஏன்னா புழுக்கள் கொடுத்தோம்னா அவ்வளோ நம்மளுக்கு எனர்ஜெட்டிக்காக நம்மளுக்கு கோழி குஞ்சு நல்லா பெருசாகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள் நம்ம ஒரு நாளைக்கு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த நாளைக்கு நம்ம தீவனம் போட தேவையில்லை. அதே மாதிரி கம்பு, அரிசி, அப்புறம் மக்காச்சோளம் எதுவுமே நம்ம போட தேவையில்லைங்க. ஏன்னா அதில் இருக்கிற புரதச்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த புழுக்கள்லையே நம்மளுக்கு கோழி குஞ்சுகளுக்கு கிடச்சிருங்க. அதனால் நம்ம எது அதிகமாக போட தேவையில்லைங்க. நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் புழுக்கள் போட்ட நாள் பார்த்தீங்கன்னா அரிசி, கம்பு, அதே மாதிரி மக்காச்சோளம் இதெல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தோங்க.
கோழிகள் எடுக்கிறேன்.
அது எதுவுமே சாப்பிட்லிங்க கோழி. சாயந்தரம் வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரியே தான் அது இருந்துச்சுங்க. ஏன்னா இதுக்கு நம்ம எந்த ஒரு காசு எதுவும் செலவு பண்ண போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடிய தீவனத்தில் நம்ம புழுக்கள் உற்பத்தி பண்ண போகிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தவிடு இருக்குது, தவிடு இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி கடலை புண்ணாக்கு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வேஸ்ட்டு தீவனத்தை வச்சு நம்ம புழுக்கள் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. அதுலேயும் உங்களுக்கு புழுக்கள் உற்பத்தி ஆகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சமான ஒரு இதில் தான் உற்பத்தி ஆகுங்க. அதிகமாக உற்பத்தி ஆகுமான்னு கேட்டாங்க இல்லைங்க. ஆனால் புழுக்கள் உற்பத்தி ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீதி வச்சிருந்த ஒரு 2 டப்பாவிலையும் பார்த்தீங்கன்னா புழுக்கள் உற்பத்தி ஆயிடுச்சுங்க. அதையும் நம்ம கொண்டு வந்து கோழிகளுக்கு கொட்டிடலாங்க. ஏன்னா அது மேலே வச்சுருந்தாலுமே அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழுக்கள் கீழே விழுந்து காக்கா குருவியை எடுத்துகிட்டு போயிருங்க. அதனால் நம்ம சரி அதை அந்த புழுக்களையும் நம்ம கொண்டு வந்து கோழிகளுக்கு கொட்டிடலாம் அப்படின்ட்டு நான் இந்த ஃபஸ்ட்டு டப்பாவை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நாள் 6 நாள் கழிச்சதுக்கப்புறம் அந்த டப்பாவில் இருக்கிறதுமே நம்மளுக்கு புழுக்கள் எல்லாம் உற்பத்தி ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா செஞ்சு கோழிகளுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.